யாருக்கெல்லாம் சொரா புட்டு பிடிக்குமோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் வந்து இன்றைக்கி பால் சொரா தான் எடுத்திருந்தேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு இட்லி குண்டான சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வேக வச்சு வந்து எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சொரா வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு பிளேட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அது மேலே இருக்க அந்த ஸ்கின்னெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு முள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. நான் முள் சேர்க்காம தான் செஞ்சேன். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு 4 பெரிய வெங்காயம் 4 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா வதக்க வதக்குன்னு வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த சொராவை வந்து சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இதுவே வந்து குட்டி குட்டியாக புண்டு நல்லா நல்லா புட்டு மாதிரி அந்த ஸ்ட்ரக்சருக்கு வந்து வந்துடும். அதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கலந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துட்டு மல்லி இலை வந்து தூவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். இவ்வளோ தாங்க நம்மளோட சொரா புட்டு ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். டாடா, பாய்.